வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி புதுசாக ரோஸ் வாட்டர் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், முதல்ல ரோசாப்பூ பிடுங்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ நாங்கள் ரோசாப்பூ பிடுங்க போகிறோம். இது எங்களோட மரத்துலேயே, இந்த வீட்டு தோட்டத்துலேயே இந்த ரோசாப்பூ எல்லாம் இருக்குது. கூட நிறைய கலரில் இருந்தது. இப்போ மழை தானே, பூக்கள் இல்லை, கொஞ்சம் தான் பூத்துருக்கு. நாங்கள் இருக்கிறத பறிச்சு கொள்ளுவோம். ரோஸ் வாட்டர் செய்கிறதுக்கு ரோசாப்பூ முக்கியம். கூட ரோஸ் வாட்டர் நாங்கள் வீட்டிலேயே தயாரிக்கிறபடியாக எங்களோட சருமங்களுக்கு எல்லாம் நல்ல, கூட இது வாசனையாகவும் இருக்கும். இது ஃபுல்லாகவே ரோசாப்பூ தான் இருந்தது. இப்போ இப்போ தான் கொஞ்சம் துளிர்க்குது. காலையில் எழும்பினோன்னு பூவைத்தான் பார்ப்பேன், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதை பார்க்கும்போது நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரோசாப்பூ பிடுங்கியாச்சு. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கள். கண்ணை பறிக்குது ரோசாப்பூ. ஓகே, இப்போ இந்த ரோசாப்பூவை பூவை இதில் மட்டும் எடுக்க போகிறோம். எடுத்து சுத்தமான தண்ணியில் போட்டு கழுவி எடுக்க போகிறோம். என்ன கலர் ரோசாப்பூ வந்தாலும் பரவாயில்லை. இப்போ இது நாங்கள் வீட்டிலேயே காய்ச்சிறபடியினால் இது கொஞ்சம் வாசமாக இருக்கும் இந்த ரோசாப்பூ. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பாவிக்கலாம், நீங்கள் பாவிக்கிறத பொறுத்து. ஓகே, இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த பூச்சிகள் ஏதாவது அதில் இருக்குமென்றதுக்காக தான் சும்மா நார்மலாகவே குளிர்ந்த நீரில் போட்டு கழுவி எடுத்தாச்சு.
ஓகே, இப்போ கொஞ்சம் வாசனை வருது. அது கொஞ்சம் தண்ணி கொதிச்சு கொண்டு வரும்போது நல்ல ஒரு வாசனை ஒன்று வரும். நல்ல ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கும் முகத்துக்கு, எல்லாத்துக்குமே எங்கள் சருமங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். கடையில் வாங்குறதை விட இது நாங்களே வீட்டில் காய்ச்சிறபடியாக எங்கள் சருமத்துக்கு இது நல்லா சருமமும் கொஞ்சம் செந்தளிப்பாக இருக்கும். இது கூட கடலை மாவோட சேர்த்து கூட யூஸ் பண்ணுற ஆட்களும் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் இது ஓகே. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இது எப்படி இருக்குன்னு. நல்லா கொதிச்சுட்டுது. ஆகலும் கொதிக்க விடக்கூடாது. இந்த இந்த பதம் ஓகே. இன்னொரு கொஞ்சம் கொதிக்க விட்டு அடுப்பை நிப்பாட்ட போகிறோம். நீங்களும் வீட்டில் இருக்கிற இருக்க இதை காய்ச்சி பாருங்கள். ரொம்ப டைம் எடுக்காது. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் பிடிக்கும். அவ்வளோ டைம் எல்லாம் எடுக்காது. டப்புன்னு காய்ச்சி முடிச்சிடலாம். கடையில் வாங்குறதுக்கு விட நீங்களே வீட்டில் செஞ்சீங்கன்னா உங்களை உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ எல்லாமே கடையில் தான் வாங்குறாங்க. ஓகே, இப்போ அடுப்பை நிப்பாட்டியாச்சு. இந்த ஃப்ளேவர் வெளியில் போகாமல் அப்படியே மூடி வச்சாச்சு. அஞ்சு நிமிஷம்.